பயிலரங்கத்தை மிக சிறப்பாக நடத்தி முடித்து நம்முடைய பேரியக்கத்தினுடைய வரலாற்றிலே ஒரு புதிய முத்திரையை பதித்து வரலாற்று நாயகர்களாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய salem மாவட்ட பொறுப்பாளர்களே, வட்ட பொறுப்பாளர்களே, salem மாவட்ட உறுப்பினர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் மாநில கழகத்தின் சார்பாக எங்களுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் உங்களுடைய பாதங்களிலே முதலில் நாங்கள் சமர்ப்பித்து என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இந்த பயிலரங்கை சிறப்பாக நடத்திய வெற்றி வீரர்களை பாராட்டுவதற்காக நடைபெறக்கூடிய இந்த பாராட்டு விழாவிற்கு தலைமை தாங்கி எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் அறிவழகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து நம் முன்னால் படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் மாயகிருஷ்ணன் அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய எனது பாசத்திற்குரிய அருமை சகோதரிகள் அருள்மொழி அவர்களே, ஜெயந்தி அவர்களே, அதோடு மட்டுமல்லாமல் அவருடன் வருகை தந்திருக்கக்கூடிய வருகை தந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த மாமன்றத்திலே உரையாற்ற அமர்ந்திருக்கக்கூடிய பாசத்திற்குரிய அருமை சகோதரிகள் கிரிஜா அவர்களே, சுதா அவர்களே, நளினி அவர்களே, ஆக ஜெயஸ்ரீ அவர்களே, அவர்களோடு வந்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில சகோதரிகளே, அதை போன்று வரவேற்புரை ஆற்றுவதற்கு நம்முடைய மாவட்ட செயலாளர் ரமேஷ் பாபு பெயர் போடப்பட்டிருந்தது. நான் அவருக்கு நம்முடைய மாயகிருஷ்ணன் அவர்களை கேட்டேன், எங்கு ரமேஷ் பாபு என்று சொன்ன கேட்டேன். ரமேஷ் பாபு மிக முக்கியமான பணியிலே ஈடுபட்டிருக்கிறார்.
பாராட்டு பெறக்கூடியவர்களுக்கு கேடயங்கள் வழங்குவது, அந்த அருமையான பேக் வழங்குவது, அவைகளெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அந்த பணியிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். உண்மையில் நான் நெகிழ்ந்து போனேன். ஆகவே மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் ரமேஷ் பாபு அவர்களே, அதை போன்று இந்த salem மாவட்டத்தை மிக சிறப்பாக வழிநடத்தி இந்த பயிலரங்கத்தை எழுச்சியோடு நடத்துவதற்கு முழு மூச்சாக நின்று வழிகாட்டி அதை வெற்றிகரமாக நடத்தி முடித்த நம்முடைய அருமை சகோதரர், துடிப்புமிக்க இளைஞர், பாசத்திற்குரிய அருமை நண்பர் சண்முகம் அவர்களே, அதை போன்று இந்த பாராட்டு விழாவிலே கலந்து கொண்டு எழுச்சி உரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய மாநில தலைவர் அருமை சகோதரர் ஜெயக்குமார் அவர்களே, நம்முடைய மாநில பொருளாளர், அதுக்கு முன்னால் உங்களுக்கு நீங்கள் வானொலியில் இன்று ஒரு தகவல்னு ஒரு நிகழ்ச்சி வரும் பா-, பார்த்துருப்பீங்க. அதுபோல் நம்முடைய பொருளாளர் எங்கே பேசினாலும் இன்று ஒரு சிறுகதை என்று சொல்லி தான் ஆரம்பிப்பார். ஆகவே இன்று ஒரு சிறுகதை பொருளாளர் அருமை சகோதரர் விஜயசாரதி அவர்களே, மாநில செயலாளர் அருமை சகோதரர் ரஞ்சித் குமார் அவர்களே, மாநில சட்ட செயலாளர் அருமை தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களே, அதே போன்று திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்தும் நாமக்கல் மாவட்டத்திலிருந்தும் ஈரோடு மாவட்டத்திலிருந்தும் வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்களே, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய வாழ்த்துரை வழங்கிய நம்முடைய மேல்நிலைப்பள்ளி, அரசு மேல்நிலைப்பள்ளி கல்பகனூர் அப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அருமை சகோதரர் நடராஜன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய மாவட்ட பொறுப்பாளர்கள் அருமை சகோதரர்கள் மோகன் அவர்களே, அங்கமுத்து அவர்களே, அருணாச்சலம் அவர்களே, வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் உண்மையிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை எப்படி பாராட்டுவது என்று எனக்கு தெரியவில்லை. பாராட்ட வேண்டும் என்று இப்படி பாராட்டலாம், அப்படி பாராட்டலாம் என்று நான் எண்ணி இருந்ததையெல்லாம் எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக உங்களை பாராட்டு மழையிலே நனைய விட்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழிலும் தேடி தேடி பார்க்கிறேன் உங்களை பாராட்டுவதற்கு. அவர்கள் பாராட்டிய அந்த வார்த்தைகளை தான் எனக்கு கிடைக்கிறது ஒழிய வேறு என்னால் தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒட்டுமொத்தமாக உண்மையிலேயே உங்களை நெஞ்சார வாழ்த்துகிறேன், மனமாற பாராட்டுகிறேன். உங்களுடைய பணி மேலும் மேலும் சிறக்க வாழ்த்துகிறேன். உங்களுடைய சேவை நம்முடைய பேரியக்கத்திற்கு தொடர்ந்து கிடைக்க வேண்டும். இந்த பேரியக்கம் நம்முடைய மாவட்டத்திலே மேலும் மேலும் சிறக்க வேண்டும் உங்கள் பணியின் காரணமாக. tamilnadu உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் salem என்று சொன்னால் நம்முடைய கழகம்தான் ஆசிரியருடைய நலன்களையும் உரிமைகளையும் பத்திரமாக பாதுகாத்து அவருடைய கரங்களிலே ஒப்படைக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு பேரியக்கம் இங்கு இருக்கக்கூடிய tamilnadu உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம்தான். அதற்கு ஈடு இணையாக எந்த ஆசிரியர் சங்கத்தையும் காட்ட முடியாது, சொல்ல முடியாது, சொல்லுவதற்கு வேறெந்த இயக்கமும் இல்லை என்ற அந்த வரலாற்றை நீங்கள் படைக்க வேண்டும், படைக்க வேண்டும். படைக்கக்கூடிய ஆற்றலும் அந்த திறமையும் திராணியும் உங்கள் அத்தனை பேரிடமும் இருக்கிறது. அதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்த வேண்டும், பயன்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.